ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து சோ தர்மர் அப்படிங்கிறவர் வந்து என்னோடய கதை அப்படின்னு சொல்லினதாக படித்தேன்.
நான் வந்து குறிப்பாக குறிப்பிட்ட சில படங்கள் மட்டும்தான் பார்க்கக்கூடிய ஒரு ஆள். திரைப்படங்கள் விரும்பி பார்க்கறது கிடையாது. ஆனால் என்னுடைய எழுத்தாளர் நண்பர்கள்லாம் நிறையா பேர், ஐயா வாழை படம் பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னா என்னென்னு கேட்கும்போது, அதில் நீங்கள் எழுதின சிறுகதையை வந்து நீங்கள் அப்படியே தான் படமாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் என்கிட்ட சொன்னாங்க. அதனால் நான் நேற்று போய் வாழை படம் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதே இப்போ எடுத்துக்கக்கூடிய அந்த வாழை படத்தினுடைய கதையை அப்படியே நான் சிறுகதையாக எழுதியிருக்கிறேன். என்னுடைய கதைக்கு பேர் வந்து வாழை அடி டேஷ் டேஷ் டேஷ்னு இருக்கும். எதுக்குன்னா வாழையடி வாழையாக இந்த சிறுவர்கள் இந்த கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க, தலைமுறை தலைமுறையாக பட்டுக்கிட்டு இருக்காங்க, மீனிங் வரணுங்கிறதுக்காக தான் அதை அந்த கதையை டேஸ்ட் பண்ணியிருப்பேன். நான் டேஷ் டேஷ் டேஷ்னு கொடுத்துருப்பேன். நான் வந்து அச்சு ஊடகத்தில் ஒரு கதையாக எழுதின அதே விஷயத்தை தான் இப்போ வாழைங்கிற படமாக காட்சி ஊடகமாக மாற்றி எடுத்துருக்கிறாங்க.
அந்த கதையும் மாரி செல்வராஜே எடுத்து போட்டிருந்தாப்புல, அவருக்கு குசும்பு தான், அவரே எடுத்து போட்டிருந்தார், இதை படித்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை படித்தா களம் ஒன்று தான், வாழைத்தார் வெட்டுறது தான் களம். ஆனால் இவர் சொல்லியிருக்க விதமும் அவர் சொல்லியிருக்க விதமும் வேறு வேறு. ஒரு உண்மை சம்பவங்கள் வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பாங்க, எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஆனால் அதை வந்து அவங்கவுங்க சொல்கிற விதத்தை வச்சு தான் இது பண்ணி. இவர் வந்து களத்திலே இருந்து அந்த வலி வேதனைகளை அனுபவித்தவர் சொல்கிறாரு. அவர் மேலோட்டமாக பார்த்துப்புட்டு இது பண்ணுறாரு. அவர் இதே க வாழை வாழைத்தார் வெட்டி தலையில் தூக்கிட்டு போகிறது தான் கதையாக இருந்தாலும் கூட இவர் கொடுத்த விதம் வேறு, அவர் கொடுத்த விதம் வேறு. அதனால் இதை வந்து காப்பின்னு சொல்ல முடியாது, இது ஒரிஜினல். இந்த கதை எல்லாருமே அந்தந்த வயசில் இருந்து கடந்து வந்தவங்க, அந்த ஏரியாக்களில் இருக்க எல்லாருக்குமே இந்த கதையை தெரிஞ்சிருக்கும். அவன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் அணுகுவாங்க. இவர் வந்து சம்மந்தப்பட்டவராகவே அணுகுனனால இந்த படத்துக்கு வந்து இவர் தான் முழு உரிமையும். சும்மா அவங்க எல்லாரும் சொல்லிக்க வேண்டியது தான், இது என் கதை, இது உன் கதை அப்படின்னு சொல்லிட்டு. இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.